Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். சாரண சாரணியர் என்பது உலகளாவிய இளைஞர் இயக்கத்தின் ஒரு பகுதியாகும். இது இளைஞர்களின் உடல், மனம் மற்றும் ஆன்மீக மேம்பாட்டிற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கமாகும். சாரணியம் மூன்று முக்கிய பிரிவுகளை கொண்டிருக்கிறது. குருளையர், சாரணர் மற்றும் திரிசாரணர் என்பவையே அதன் பிரிவுகள். சிறுமிகளுக்காக பெண் வழிகாட்டிகள் இயக்கம், கேர்ள்ஸ் கைட் அல்லது பெண் சாரணர் இயக்கம், கேர்ள்ஸ் ஸ்கவுட்ஸ் என்ற ஒரு தனி இயக்கம் உள்ளது. இங்கிலாந்தைச் சேர்ந்த ராபர்ட் பேடன் பவல் என்பவர் இந்த இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் தோற்றுவித்தார். இது உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தன்னார்வ அரசு சாரா அமைப்பாகும். சாரணியம் நீச்சல், விளையாட்டு, பாசறை செய்தல், நடைப்பயணம், மரவேலை உள்ளிட்ட பல வேலைகளில் செயல்பாடுகளை கற்றுக் கொடுப்பதனை முதன்மையாக கொண்டிருக்கிறது. இதன் உறுப்பினர்கள் பத்து வயது முதல் பதினெட்டு வயது பிரிவினராகவே பெரும்பாலும் இருப்பார்கள். உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் லக்னோவில் நடைபெற்ற பத்தொன்பதாவது தேசிய ஜாம்போரி விழாவில் மாநில ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேலிடமிருந்து நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சாரண சாரணியர் இயக்கத்தின் மிக உயரிய விருதான வெள்ளி விருதினை பெற்றிருக்கிறார் என்பது மிகப்பெரிய சிறப்புக்குரிய ஒரு செய்தியாகும். இந்த விருது குறித்து அவர் தனது எக்ஸ் பதிவில் கூறியிருப்பதாவது: எனக்கு வழிகாட்டிய முதல்வர் மு க ஸ்டாலினுக்குத்தான் இந்த விருதின் பெருமை முற்றிலும் சேரும். அவருக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத சாரண சாரணியர் வைர விழா மற்றும் கலைஞர் நூற்றாண்டு பெருந்திரள் பேரணி திருச்சியில் நடந்து இந்தியாவே வியக்கும்படி அதனை நடத்தி காட்ட தமிழ்நாடு சாரணியர்கள் சாரணர்கள் செய்த பங்களிப்பின் விளைச்சல்தான் இந்த விருது. இந்த விருதை சாரணர்களின் உழைப்பிற்கு நான் அர்ப்பணிக்கிறேன். வெள்ளி விருது எனக்கு அளித்துள்ள உற்சாகத்தோடு தமிழக மாணவர்களின் நலனுக்கு மேலும் சிறப்பாக உழைக்க நான் ஊக்கம் பெறுகிறேன் என்று பதிவிட்டுள்ளார்.
அதனை பற்றிய சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள உங்களை பாங்காக அழைக்கிறது Mounathin Sapthangal. மணப்பாறை சிப்காட்டில் நடைபெற்ற சாரணர் இயக்க வைர விழாவில் பங்கேற்று அதனை மிகச் சிறப்பாக நடத்திய தமிழக சாரண சாரணியர் இயக்கத்தின் தலைவரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு வெள்ளி யானை விருது அளிக்கப்பட்டுள்ளது. இந்த வைர விழாவை தமிழக அரசு ரூபாய் முப்பத்து ஒன்பது கோடி செலவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி எட்டு முதல் பிப்ரவரி மூன்று வரை நடத்தியது. பாரத சாரண சாரணியர் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு இயக்கமாகும். இந்தியாவின் மிக பழமையான ஒரு அமைப்பாகும். தூய்மை, சமூக சேவை ஆகிய மதிப்புகளை இளம் தலைமுறையினருக்கு ஏற்படுத்தும் இந்த இயக்கம் தேசிய அளவில் லட்சக்கணக்கான சாரணியர்களையும் சாரணர்களையும், அதாவது ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் ஆகியவர்களை ஒருங்கிணைக்கிறது. இந்த வெள்ளி யானை விருது என்பது இந்த இயக்கத்தின் உயரிய விருதாக கருதப்படுகிறது. இது தனிப்பட்ட மட்டத்தில் சிறந்த தலைமைத்துவம், அர்ப்பணிப்பு மற்றும் சமூக பங்களிப்புக்கு வழங்கப்படுகிறது. இந்த விருதினை பெறுபவர்கள் இயக்கத்தின் தேசிய செயற்குழுவில் இடம்பெறுவர் என்பது சிறப்பு செய்தி. நமது கல்வி அமைச்சர் ரெண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு முதல் தமிழ்நாட்டின் பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் மாநில தலைவராக பணியாற்றி வருகிறார். திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து இந்த இயக்கத்தின் செயல்பாடுகளுக்கு அவரது ஊக்கம் பெரிதும் பங்களிக்கிறது. தமிழ்நாட்டின் பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் பயிற்சி முகாம்கள், ஜாம்போரி நிகழ்ச்சிகள் மற்றும் சமூக சேவை திட்டங்களை விரிவுபடுத்துவதில் இவர் முக்கிய பங்காற்றியுள்ளார். உதாரணமாக, ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற வைர விழாவில் பிளாட்டினம் ஜூப்ளியில் முப்பத்தி எட்டு நாடுகளிலிருந்து பங்கேற்பாளர்களை அழைக்கும் ஏற்பாடுகளை இவர் தனது தலைமையில் செய்து முடித்தார். மேலும் திருச்சியில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தலைமை அலுவலகம் அமைக்கும் திட்டத்தை அறிவித்து முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அவர் நன்றி தெரிவித்திருக்கிறார். ரெண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற பயிற்சி முகாமில் பேசிய அவர், நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் அர்ப்பணிப்பை வழங்கும் மனிதர்களை உருவாக்கும் இந்த சாரண சாரணியர் இயக்கம் இளைஞர்களின் எதிர்காலத்தை வடிவமைக்கிறது என்று கூறியுள்ளார். மேலும் சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெற்ற டைமண்ட் ஜூப்ளி விழாவில் சாரண சாரணியர்களிடம் ஜோதியை ஏற்றி வைத்து தமிழ்நாட்டின் பங்களிப்பை இவர் வெளிப்படுத்தினார். இவர் இந்த விருது பெறுவதை பற்றி சமூக வலைதளங்களில் பரவலாக வாழ்த்துக்கள் பொழிந்த வண்ணம் இருக்கின்றன. இவரது தலைமைத்துவத்தை பாராட்டி அன்பில் மகேஷ் ஃபார் எவர் என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்காக வெளிப்படுகிறது. சாதனை புனிவர்களை பாராட்டுவதும் அவர்களை பற்றிய சமூக வலைதளங்களில் வைரலாக வரும் வீடியோக்களும் எப்போதும் சகஜம்தான். ஆனால் நாளொரு பெருமையும் பொழுதொரு சிறப்புமாக வலம் வரக்கூடிய நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பாராட்டாமல் யாரால் தான் இருக்க முடியும் என்ற உண்மையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.